ஓசூர் வனப்பகுதிகளில் 200 முதல் 225 காட்டு யானைகள் முகாமிட்டுள்ளது. யானைகளின் நடமாட்டத்தை வனத்துறை தொடர்ந்து கண்காணிப்பு. யானைகள் நடமாட்டம் குறித்து தகவல் தெரிவிக்க இலவச அழைப்பு எண் அறிவிப்பு. வனப்பகுதி அருகே உள்ள கிராம மக்களுக்கு வனத்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஓசூர் வனக்கோட்டத்தில் தற்போதுள்ள யானைகளின் எண்ணிக்கை விவரம்: தேன்கனிக்கோட்டை வனச்சரகம் 40 முதல் 45, ஜவுளிகிரி வனச்சரகம் 65 முதல் 70, அஞ்சட்டி வனச்சரகம் 45 முதல் 50, ராயக்கோட்டை வனச்சரகம் 13 முதல் 15, கிருஷ்ணகிரி வனச்சரகம் 11, உரிகம் வனச்சரகம் 20 முதல் 25 என மொத்தம் சுமார் 200 முதல் 225 யானைகள் உள்ளன. யானைகளின் நடமாட்டத்தை வனப்பணியாளர்கள் தொடர்ந்து கண்காணிப்பு பணி மேற்கொண்டும் அனைத்து வனச்சரகங்களிலும் யானைகள் நடமாட்டம் உள்ள கிராமங்களில் தடம் குழுக்கள் மூலம் பொதுமக்கள் மற்றும் விவசாயிகளுக்கு கூட்டம் நடத்தியும் குறுஞ்செய்தி அனுப்புதல், வாட்ஸ்அப் குழுக்கள் மூலம் செய்திகள் அனுப்புதல், ஒலிபெருக்கிகள் மூலம் தொலைக்காட்சி மற்றும் பத்திரிகை செய்திகள் வாயிலாகவும் பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டு வருகிறது. மேலும் செயற்கை நுண்ணறிவு கேமராக்கள், தகவல் கட்டுப்பாட்டு மையம் மற்றும் ட்ரோன்கள் மூலமும் யானைகளின் நடமாட்டம் தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருகிறது. காப்பு காடுகளை விட்டு வெளியில் வரும் யானைகளை மீண்டும் பாதுகாப்பாக வனப்பகுதிக்குள் அனுப்பி பாதுகாப்பு பணியில் வனப்பணியாளர்கள் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர். அடிக்கடி வெளியேறும் முக்கிய பகுதிகளில் புதிதாக இரும்பு வட கம்பி வேலி அமைத்தும் தடுப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. நடமாட்டம் ஏதேனும் தென்படும் பட்சத்தில் இலவச அழைப்பு எண் 18004255 135 தொடர்பு கொண்டு தகவல் தெரிவிக்க பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.